தினம் யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு அலுவலகம் திறப்பு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற எங்களினுடைய கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரணையா மேலும் இங்கே வருகை தந்திருந்த எங்களினுடைய மாவட்ட செயலுடைய மது மாவட்ட செயலாளர் அவர்கள் மட்டுமே உத்தியோகர்கள் எங்களுடைய தோழர்கள் அனைவருக்கும் முன்னேற வணக்கம் இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினுடைய இந்த பிரத்யக உதவியாளர் இந்த பதவி நிலையானது எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது இந்த வகையில் எங்களினுடைய மாவட்டத்தினுடைய அத்தனை அபிவிருத்திகளையும் தவிர மக்களினுடைய பிரச்சினைகளையும் ஒருங்கிணைத்து தீர்மானம் எடுக்கின்ற மட்டங்களுக்கு கொண்டு சென்று சரியான வகையில் அந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய கட்டாய பொறுப்பு இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கும் இந்த காரியாலயத்துக்கும் இருக்கின்றது குறிப்பாக இந்த அரசாங்கத்தினுடைய காலப்பகுதியில் கடந்த பாதீட்டின் வழியாக பல மில்லியன் ரூபாய் அபிவிருத்தி நிதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றன அதே நேரம் மக்களினுடைய பிரச்சனைகளும் செவிமடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன இந்த அபிவிருத்தி திட்டங்கள் குறித்த காலப்பகுதிக்குள் நிறைவேற்றப்பட்டு மக்களினுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் மக்களை சென்றடைய வேண்டுமாக இருந்தால் அரசு நிறுவனங்கள் மட்டுமல்லாது தனியார் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளை ஒருங்கிணைத்து செயற்பட வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது இப்போ ஒரு செயல் வருகின்றது என்று சொல்லி சொன்னால் அந்த செய அமுல்படுத்துவதில் ஒப்பந்தக்காரர்கள் விநியோகஸ்தர்கள் என்கின்ற வகையில் தனியார்களினுடைய பங்கு இருக்கின்றது அந்த செயல்திட்டம் சரியானதா தவறானதா அவ்வாறு அமைய வேண்டும் என்பதில் மக்கள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளுக்கு பொறுப்பு இருக்கின்றது இந்த அரசு தனியார் சிவில் சமூக அமைப்புகள் மூன்றையும் ஒருங்கிணைத்து யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு நீண்டகால வளர்ச்சிக்காக அரசாங்கத்துக்கும் அரச உத்தியோகத்தர்களுக்கும் உறுதுணையாக இருந்து செயற்பட வேண்டிய காரியாலயமாக இது இருப்பதனால் இந்த பொறுப்பை உணர்ந்து நிச்சயமாக நாங்கள் இது பெரும் காலங்களில் தொலைப்படுவோம் எங்களுடைய உத்தியோகத்தர்களோடு முனைந்து தொலைப்படுவோம் அமைச்சரவர்கள் கூறியது போல மக்கள் தங்களினுடைய பிரச்சனைகளை சொல்லுவதற்கான ஒரு இடமாகவும் அவற்றினை ஒருங்கிணைத்து ஒருங்கிணைப்பு குழுவுக்கு கொண்டு செல்கின்ற ஒரு இடமாகவும் இது அமையும் என கூறிக்கொண்டு இந்த வழங்கப்பட்ட இந்த பதவிக்காகவும் இந்த சந்தர்ப்பத்துக்காகவும் நன்றி கூறிக்கொள்கின்றேன் நன்றி Gracias வேகமாக மக்களுடைய பிரச்சனைகளை கொண்டு வருவதற்கும் மக்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தேடுவதற்கும் ஏதுவான அலுவலகமாக மாறுவதற்கு இடத்துல அதே போன்று மாவட்ட அபிவிருத்தி ஒருவருக்கு எங்களுடைய முக்கியமான பொறுப்பு நடப்பாடு வேறுபோல் எங்களுடைய பிரதேசத்தை எங்களுடைய மாவட்டத்தை முன்னேற்ற கடமான வளர்ச்சிப் பாதையில் கொடுப்பது அப்போ அந்த வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் நிச்சயமாக எங்களுடைய மாவட்டத்தில் அபிவிருத்தி வேலைகளை முன்னெடுத்து அப்ப அந்த அபிவிருத்தி வேலைகளுக்கு இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கத்திற்கு யார் மாவட்டத்துக்கு பெருந்தொகையான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது அந்த ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்ற நிதியின் மூலமாக இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம் அப்ப அந்த திட்டங்கள் அனைத்தையும் இன்றைக்கு மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் அதை துரிதமாக நடைமுறைப்படுத்துவதற்கும் உரிய அதிகாரிகள் உரிய திணைக்களங்களுடைய ஒப்படை பெற்றுக் கொள்வதற்கும் அவர்களோடு ஒன்றாக கலந்து எங்களுடைய வேலைகளை செய்வதற்கும் ஏதுவான அலுவலகமாக வேண்டியிருக்கிறது அதனால் யாழ் மாவட்ட மக்களுக்கு நாங்கள் அலைப்படுத்திருக்கின்றோம் உங்களுடைய குறை நிறைகளை நிவர்த்தி செய்து உங்களுடைய குறைகளை செமிமடுக்கின்ற அலுவலகமாக எங்களுடைய அலுவலகம் உங்களுடைய பிரச்சனைகள் நாங்கள் இயன்ற முறை உயர்ந்த பட்ச இதில் நிறைவுவதற்காக சொல்லுவது யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு அலுவலகம் திறப்பு விழாவுக்கு வருகை வந்திருக்கின்ற எங்களுடைய கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் ஐயா மேலும் இங்கே வருகை தந்திருந்த எங்களினுடைய மாவட்ட செயலத்தினுடைய பதவி மாவட்ட செயலாளர் அவர்கள் மகிழே உத்தியோகத்தர்கள் எங்களினுடைய ஏழிய தோழர்கள் அனைவருக்கும் இன்னும் வணக்கம் இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினுடைய இந்த பிரத்யேக உதவியாளர் இந்த பதவி நிலையானது எனக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது இந்த வகையில் எங்களினுடைய மாவட்டத்தினுடைய அத்தனை அபிவிருத்திகளையும் தவிர மக்களினுடைய பிரச்சினைகளையும் ஒருங்கிணைத்து தீர்மானம் எடுக்கின்ற மட்டங்களுக்கு கொண்டு சென்று சரியான வகையில் அந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய கட்டாய பொறுப்பு இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கும் இந்த காரியாலயத்துக்கும் இருக்கின்றது குறிப்பாக இந்த அரசாங்கத்தினுடைய காலப்பகுதியில் கடந்த பாதீட்டின் வழியாக பல மில்லியன் ரூபா அபிவிருத்தி விதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்ற அதே நேரம் மக்களினுடைய பிரச்சினைகளும் நிறைவேற்றப்பட்டு தீர்வுகள் மக்களை சென்றடைய மற்றும் சிவில் சமூக அமைப்புகளை ஒருங்கிணைத்து செயற்பட வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது ஒரு சேர்த்திட்டம் வருகின்றது என்று சொல்லி சொன்னால் அந்த செயர்த்திட்டத்தை அமுல்படுத்துவதில் ஒப்பந்தக்காரர்கள் விநியோகஸ்தர்கள் என்கின்ற வகையில் தனியார்களினுடைய பங்கு இருக்கின்றது அந்த செயல் திட்டம் சரியானதா தவறானதா எவ்வாறு அமைய வேண்டும் என்பதில் மக்கள் மற்றும் சிவில் சமூக அமைப்புகளுக்கு பொறுப்பு இருக்கின்றது இந்த அரசு தனியார் சிவில் சமூக அமைப்புகள் மூன்றையும் ஒருங்கிணைத்து யாழ்ப்பாணத்தினுடைய ஒரு நீண்டகால வளர்ச்சிக்காக அரசாங்கத்துக்கும் அரசு உத்தியோகத்தர்களுக்கும் உறுதுணையாக இருந்து செயற்பட வேண்டிய காரியாலயமாக இது இருப்பதனால் இந்த பொறுப்பை உணர்ந்து நிச்சயமாக நாங்கள் எதிர் பெரும் காலங்களில் தொழிற்படுவோம் எங்களுடைய உத்தியோகத்தர்களோடு முனைந்து தொழிற்படுவோம் அமைச்சரவர்கள் கூறியது போல மக்கள் தங்களினுடைய பிரச்சனைகளை சொல்லுவதற்கான ஒரு இடமாகவும் அவற்றினை ஒருங்கிணைத்து ஒருங்கிணைப்பு குழுவுக்கு கொண்டு செல்கின்ற ஒரு இடமாகவும் இது அமையும் என கூறிக்கொண்டு இந்த வழங்கப்பட்ட இந்த பதவிக்காகவும் இந்த சந்தர்ப்பத்துக்காகவும் நன்றி கூறிக்கொள்கின்றேன் நன்றி யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் அலுவலகம் ஒன்றைய தினஞ்சாழ் மாவட்ட செயலகத்தில் திறந்து வைக்கப்பட்டது இதனை கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் திறந்து வைத்தார்